என்னங்க நம்ம பெரியம்மா இப்படி மாசா கிளாஸாக கெத்தாக மாறிட்டாங்க. ஆமாங்க, நம்ம பெரியம்மா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த வயசுல சும்மா டக்கராக வேலை செய்கிறாங்க. அப்படி என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரி வந்து மல்லிக்கு எத்தனை முறை மரண பயத்தை காமிச்சு வெறுப்பேற்றி பயமுறுத்தி விஜய் ஜெயிலுக்கு அமிச்சிருப்பேன், வெண்பாவை நான் பிரிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பிரச்சனை பண்ணாங்க இல்லையா? அவ்வளோ பயந்துருப்பாங்க மல்லி. இது எல்லாத்தையும் வட்டி குட்டி புட்டி எல்லாத்தையும் போட்டு ராஜேஸ்வரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா முடிவு பண்ணுறாங்க. அதனால் அவங்க ஒரே ஒரு சின்ன ட்ரிக்ஸ் பண்ணுறாங்க. என்னென்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரி என்னென்ன பண்ணாலோ அதெல்லாம் அவளுக்கு திருப்பி பண்ணணும். முதல்ல பாம்பு அமிச்சாங்க. பாம்னா கிஃப்ட் பாக்ஸில் பாம்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி அதை அமுச்சு விட்டாங்க. இப்போ அடுத்தது வேற ஒரு பிரச்சனை. ஆமாங்க, உன்னோட வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வராங்க அப்படின்ற மாதிரி கால் போகுது. ஆமாங்க, ஏன்னா ராஜேஸ்வரி வந்து விஜய் ஒரு சொத்தை மொத்தம் சுருட்டிட்டா. ஆனால் கணக்கெல்லாம் கரெக்டாக காட்டினாங்களா இல்லையா, இன்னும் உள்ள உள்ள நிறைய விஷயங்கள் ராஜேஸ்வரிக்கு தெரியாது. பத்தாததுக்கு ராஜேஸ்வரியும் சைட்லேருந்து கொஞ்சம் கமிஷன் எடுத்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கணக்கு பார்க்கறதுக்கு ஐடி ரைடு வராங்க வீட்டில். வீட்டுக்குள்ளே இருக்கிற டாக்குமெண்ட்டு, சொத்து, கட கடா படப்படா என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அவங்க பிடிச்சி அசால்ட்டாக தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ ராஜேஸ்வரிக்கு வேறு வழி இல்லை. ஐயோ ஐடி ரைடு வருது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கையை உடம்பு காலை உடம்பு புரியாமல் பதறிட்டு இருக்காங்க. பத்தாத்துக்கு நம்ம பெரியம்மா கால் பண்ணி சொன்னது அன்னோன் நம்பர்லேருந்து அன்னோன் பர்சன் மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கால் பண்ண மறுபடியும் கேட்குறாங்க, யார் வரா, நீங்கள் யாருங்க, என்ன சொல்லுங்க அப்படின்னு. ராஜேஸ்வரி பதட்டத்தில் டென்ஷனில் டிப்ரெஷனில் முடிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு வெறியில் இருக்காங்க. ஆனால் அதை பார்க்கும்போது மனசு கொஞ்சம் சந்தோஷமாக கூலாக சில்லுன்னு இருக்குங்க. என்னடா சொல்கிற சந்தோஷமாக இருக்கா, அப்படி என்ன சந்தோஷம்னு கேட்குறீங்களா? ஏன்னா எல்லாரையும் பதட்டப்படுத்துறது ராஜேஸ்வரியோட வேலை, ராஜேஸ்வரியை பதட்டப்படுத்துறது நம்ம பெரியம்மாவோட வேலை. அதை நினச்சி தாங்க சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி படப்படா கடகடான்ட்டு அவங்க ப்ராப்பர்ட்டி பத்தாத்துக்கு திருட்டுத்தனமாக வச்சிருக்கிறது எல்லாத்தையும் சுருட்டி ரஞ்சிதா கிட்ட கொடுத்து வெளியே அமிச்சு அந்த மொத்தத்தையும் ரஞ்சிதா வெளியே எடுத்து போய் மறைக்கலான்னு போய் அதை பார்த்து நம்ம பெரியம்மாவும் மல்லியும் அங்கேருந்து அதை ஆட்டையை போட்டு இவங்க கொண்டு வந்து இதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் ஆளாக்குவாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் ஏதாவது நடக்குமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாய்ப்பே இல்லைங்க, இந்த மாதிரி நடக்காது. அப்புறம் ஏன்டா அப்படி சொல்லி எங்களை வெறுப்பேற்றுறதுன்னு தானே கேட்குறீங்க. ஒரே ஒரு காரணம் தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மல்லிக்காக தாங்க. ஆமாங்க, இதையெல்லாம் பார்த்தாவது அவங்களுக்கு எதிராக நம்ம டைரக்டர் ஏதாவது பண்ணி மல்லியை ஆஹா ஓஹோ ஜெய் ஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் முன்னாடி கொண்டு வருவாரா அப்படின்ற ஒரு ஆர்வத்துக்காக தான். ஆனால் அவர் கொண்டு வர்ற மாதிரி எனக்கும் தெரியல. மல்லி சீரியல் இதுக்கப்புறம் மல்லி முன்னாடி வர்ற மாதிரியும் எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி நம்ம காத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படிங்கிற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் ஜெயிலுக்குள்ளே நம்ம விஜய் வேற கதறிட்டு இருக்காரு. வெண்பா வெண்பா நீயே என் வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இது எங்கேயோ கேட்ட பாட்டு மாதிரியே இருக்கே. ஆமாங்க, நம்ம கார்த்தி இது ஒரு படம் வந்துச்சுங்க, ஜப்பான்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் ஒரு பாட்டு வரும், வெண்பா வெண்பா நீதானே என் வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அது காதலன் காதலிக்காக பாடுற பாட்டு, இது ஒரு தந்தை மகளுக்காக பாடுற பாட்டு. ஸோ இப்படியே சாங்லேயே போயிடுமா சீரியல், இல்லை சாங்கை விட்டு அடுத்த ஸ்டெப்பு போகுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ ரொம்ப நேரமாக என்ன வேறு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. எங்கே தான் கேட்குறீங்களா? ஒரு ஒர்க்குக்காக வந்திருக்கேன். ஸோ லஞ்ச் டைம் முடிஞ்சிச்சு, வா போகலான்றாங்க. ஸோ அந்த ஒர்க்கை போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். கண்டினியூ பண்ணிட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு நைட்டு ஈவினிங் வந்துட்டு டின்னரில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது THIS IS YOUR ARUL. மறக்காம நண்பர்களே, கமெண்ட், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேர் மட்டும் பண்ணாதீங்க, ஏன்னா அது வேண்டாம். Thank you so much. Tata, see you.